முடியாது.
நீ வாழே, ஒழுங்கா நின்று.
முடியாது.
அப்ப நான் கேட்டதுக்கு பதிலே என்ன? ஒரு கூட்டுல பாத்துட்டு இருக்க. நான் கேட்டதுக்கு என்ன பதிலு?
பதிலு கட்டாயம் வேணுமா என்ன?
ஓய் ஓய் ஓய்.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
சரி பதில் சொல்லுண்டா, கிட்ட வந்துட்டு போ.
இசுக்கே
ஏன்டி அப்படி சொல்லக்கூடாது?
வர மாட்டேன்.
இங்க வா, உனக்கு சொல்ல வேண்டியது, இங்க வா.
நான் வீட்டுக்கு போறேன்.
அப்ப இது யார் விட்டுடி?
ம், அப்படி சொன்னா நான் இப்ப கேட்ட கேள்விக்கு பதில் சொன்ன மாதிரி ஆயிரும். நான் சொல்ல மாட்டேன்.
ரொம்ப தெளிவா இருக்கடி. சரி இங்க வாயா,
அதான் முடியாதுன்னு சொல்றேன்ல.
வாயா.
அப்போ எதுவும் பண்ணக்கூடாது.
சரி வா
வருவேன்.
வா வா வா.
வாரம் நாளாச்சு முழுசா தூங்கி உறக்கம் போயாச்சு விடியை நீங்கி.
ஓய், தூங்கி எவ்வளவு நாள் ஆகுது?
அதுக்கு என்ன?
அதான் சொல்றேன்டி, தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னு.
அப்ப தூங்க வேண்டியதானே?
அதுக்கு தானே நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
தூக்கம் வந்து தூங்க வேண்டியதானே?
நீ இல்லாம எப்படி தூங்க முடியும்? நீ இருந்தா தானே தூங்க முடியும். என் பொண்டாட்டி என் கூட இருந்தா தானே எனக்கு தூக்கம் வரும்.
அதுக்கு இன்னும் நாள் இருக்கு.
எவ்வளவு நாளும் சொல்லு தூங்காம இருக்கேன்.
இப்பெல்லாம் பண்ணாதீங்க.
சீரியஸா தாண்டி கேட்க, எவ்வளவு நாளும் சொல்லிட்டேன்னா அதுக்கேற்ற மாதிரி தூங்காம இருப்பேன்ல.
இப்ப நான் உங்க ராணிதான். அதான் முழுசா மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டேன்னு எனக்கும் தான் தெரியுமே. இனி நீங்க இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு.
ஓய்,
போங்க.
அப்ப ஏன்டி இங்க இருக்க வேண்டியதானே?
இல்ல வேண்டாம்.
என் கூட தான் நீ இருக்கணும்.
அப்படின்னா கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க.
ஹாய், என்னடி சொல்ற?
என்ன சாக்காதீங்க, கூட இருக்கணும்னு சொன்னீங்கல்ல, அதான் படிப்பு முடிஞ்சதில்ல, கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க.
சத்தியமாடி சொல்ற?
ஆமா ஆமா ஆமா, சத்தியமா தான் சொல்றேன், கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க.
என் பொண்டாட்டி எப்பா கனவு மாதிரி இருக்குடி.
குடும்பக்காரன் அதுக்கு காரணம் நீங்க தானே.
Sorry sorry
இதுல வேற தூங்கி பல நாள் ஆயிடுச்சுதான். எங்க இதுக்கப்புறமா நான் கல்யாணம் பண்ணாம இருந்தேன்.
சாரி சாரி.
குறும்புக்காரன் போங்க.
ஆமாமா, குறும்புக்காரன் தான் உன்கிட்ட மட்டும். அது என்னமோ தெரியல, உன்கிட்ட மட்டும் குறும்புத்தனம் பண்ணாம என்னால இருக்கவே முடியல. உன்னை பார்த்தாலே குறும்புத்தனம் எங்கிருந்து வருதுன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. அங்கங்க. ஆமா சரி, நான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டா?
சரி.
சரி, அப்புறம் ஊருக்கு கிளம்பலாமா?
ஊருக்கா? இங்க தானே கல்யாணம்?
அரமனை மாதிரி அங்க வீடு இருக்கும்போது இங்க வேண்டாம், நம்ம அங்க போயிடலாம், அரமனைக்கே போயிடலாம்.
நீங்க என்ன சொல்றீங்க?
இதுக்கப்புறம் நம்ம எப்படி இங்க இருக்க முடியும்? நம்ம கல்யாணம் முடிச்சு புள்ள குட்டின்னு இருந்தா நம்ம ஊர்ல தான் வாழணும். அடுத்த ஊர்ல வாழ்ந்தா அது எப்படி இருக்கும்? நம்ம ஊருக்கு போயிடலாம், சரியா?
எங்க நீங்க இங்கதான் இருப்பேன்னு சொன்னீங்க.
நான் இருக்கலாண்டி உனக்காக வந்தா நம்ம புள்ள எப்படி இங்க இருக்க முடியும்? நம்ம அரண்மனைக்கு போறதுதான் நல்லது. நம்ம புள்ள நம்ம வீட்டுல தான் வளரணும். இங்க பாரு, கல்யாணம் முடிஞ்சா அதுக்கப்புறம் உடனே எப்படி குழந்தை இருக்கும், பிள்ளைங்களை வளர்க்கணும், அவனை படிக்க வைக்கணும், எல்லாத்துக்கும் நமக்கு அங்கிருந்து சரிப்பட்டு வரும். நம்ம கிளம்பிடலாம், சரியா?
இல்ல ஏங்க அது வந்து
ஏ, உங்க அம்மா தானே, அவங்கள கூட்டிட்டு போயிருவோம். அவங்கள எப்படி விட்டுட்டு போவேன்? அவங்க நம்ம கூட இருக்கட்டும். அவ்வளவு பெரிய அரண்மனை தங்குறதுக்கு இடமா இல்ல, ஃபேமிலியா போயிடலாம். சரி, நான் போய் கல்யாணம் ஏற்பாடுலாம் பண்றேன். சரியா?
நான் நீங்க இங்கதான் இருப்பீங்கன்னு நினைச்சிட்டேன்.
ஏய், கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படிலாம் பொண்ணு கட்டின வழியில வர முடியாது. நம்ம நம்ம ஊரை பக்கம் போயிடலாம். சரியா? ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை பண்றோம், பொண்ணு குட்டியா பெற்றுக்கிறோம். எட்டி, நான் சொன்ன மாதிரி பதினேழு சரியா? அதுல ஒண்ணு கூட குறைய கூட சொல்லிட்டேன். அடி, அத்தனை ஒண்ணு மாதிரியே இருக்கணும்டி. ஆமா சொல்லிட்டேன். அழகு அழகு. எப்பா உன் மனசுல இடம் பிடிச்சிருக்கல, நான் பட்ட பாடு.
வாங்க, எனக்கு இங்க இருந்து வர்றதுக்கு மனசே இல்லை.
இங்க பாரு, நல்லா படிச்சிருக்க, அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஜாப்புக்கு போனாதான் உனக்கும் நல்லா இருக்கும். நீ என்ன வீட்லயே இருக்க போற, அதனால உனக்கு நல்லதாமா இருக்கும். இங்க பாரு, அடுத்து பிள்ளைங்களை வளர்க்கணும் வைக்கணும் அப்படின்னு நேரம் போறதே தெரியாது. அப்புறம் நீ ஏன் நினைச்சாலும் இங்க வரமாட்ட. எனக்கும் பிசினஸ் நல்லபடியா கொண்டு போகணும்னா அது அங்கதான் லைக் பண்ணும். நீ நீ படிப்ப பாரு, நான் பிசினஸ் பாக்க, பிள்ளைங்களும் அம்மா ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டோம். எப்படி?
சரி.
ஓய், சந்தோஷப்படுடி. அப்புறம்
ம், மிச்செல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். ஆனா கல்யாணம் மாதிரி இங்க நடக்கட்டுமே.
அங்க வச்சு நடத்துவோம், அப்பதான் கிராண்டா நடத்த முடியும்.
எனக்கு இந்த ஊர்ல எல்லாரையுமே ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட எல்லாருமே ஏற்கனவே நீ எப்ப கல்யாண சாப்பாடு போடுவேன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ போய் டவுன்ல கொண்டு வச்சா எப்படி இருக்கும்?
அடியே, நான் அதை கூட யோசிக்காம இருப்பேன். உனக்காக இது கூட பண்ண மாட்டேனா? அதுக்கான எல்லா ஏற்பாடையும் நானே பண்ணிடுவேன். அவங்க வர்றது போறது தங்கி இருக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் நானே பண்ணிடுவேன். அவங்களும் பட்டணத்தை பார்த்த மாதிரி இருக்கும், அவங்களும் வித விதமா பட்டணத்து சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும். எல்லாரும் சொந்தக்காரங்க தானே. நான் எப்படி ஏற்பாடு பண்றேன்னு மட்டும் பாரு.
ம், சரி.
சரியா?
ம்,
சரி, இனிமேல் அங்க போக வேண்டாம், இங்கே இரு.
இங்க உங்க கூடயா?
அதான் இனி மலைக்கு எதுக்கும் எதுவுமே இல்லையே.
சும்மா இருங்க.
ம், சும்மா இருங்க, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். இப்போ நீ என் பொண்டாட்டிடி, உன்னை நல்லா பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு. ம், இனி நீ என்ன சொன்னாலும் சரி, உன்னை நான் விட மாட்டேன். நீ என் கூட தான் இருக்கணும்.
அந்த பதினேழு
அது ஒண்ணு வேணுங்க.
கொன்னுருவேன்.
அடியே,
சும்மா இருங்க.
என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி. எப்பா, உனக்காக எத்தனை வருஷம் காத்து கிடந்திருக்கேன்.
சும்மா இருங்க.
இல்ல, நான் வெளியில போகணும்னு நினைச்சேன். இல்ல, அது மலைக்கு வேற கூறாப்பா இருக்கு, இனி வெளியில போக முடியாது.
அதுல போக முடியும், போங்க.
இல்லடி, ஐயோ வெயில் மண்டே பழக்குது, இன்னைக்கு வெளியில போக முடியாது.
இப்பதான் மலைக்கு கூறப்பா இருக்குன்னு சொன்னீங்க.
அடியே, அதான் தெரிஞ்ச பையன் வாயை புடுங்குறீங்க, புரியுதுல்ல? உள்ளவா.
உங்களா
அதான் சிக்காட்டிட்டல, பாவம்ல. வா. அது நேத்து ஆத்துல இருந்து வெயில் எப்படி அடிச்சு பாரு. வெயில் நின்னா நீ கருத்துருவ. உள்ள போலாமா?
நான் கருத்துருவேன்.
ஆமாடி, வெயில் போட்டா நீ கருத்துருவ, அதான் சொல்றேன். வெயில் எப்படி அடிச்சு பாரு. சரி அம்மா உள்ள போவோம்.
குறப்புக்காரா அங்க இங்க சுத்தி கடைசியில.
அங்க தண்ணி வந்து நிக்க முடியும்.
நிலவே முகம் காட்டு, என்னை பார்த்து ஒளி வீசு.
நல்ல நேரம் வந்தேன், உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறத பாரு. போதும் போதும், நீ அழுததெல்லாம் போதும், எந்தி வா. என்ன பாக்குற? எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன், எந்திரிச்சு வா.
எந்திரிச்சு வாண்ணா.
ஆ, உங்க அண்ணன் எல்லாத்தையும் என்கிட்ட வந்து சொன்னான். எங்க செலவழிக்க வேண்டி வந்துருமோன்னு உன் மேல வீணா பழிய போடுதானே எல்லாத்தையும் சொன்னான். அவளுக்கு எங்கிட்ட தெரியும் நம்ம காதல பத்தி? ஒருத்தி காதலிச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரிஞ்சும் அவ வாக்கி புடிங்கிட்டு வந்து உட்கார்ந்தா பாரு, அவளுக்கு எப்படி தெரியும் காதல பத்தி? உங்க யாருக்குமே தெரியாது. உங்க அண்ணன் எப்படி உங்க அண்ணி கிட்ட கெஞ்சினா தெரியுமா? நான் ஒரு பொண்ணை உசுறு குசுரா காதலிக்கிறேன், எங்க அப்பா என்ன கல்யாணம் பண்ணிக்க விட மாட்டேங்கிறாரு, நீங்க மட்டும் என்ன பிடிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா நான் எப்படியா தள்ளி போட்டுருவேன், அப்புறம் எப்படியாவது நான் அவளை கரம் பிடிச்சிருவேனே, எவ்வளவோ கெஞ்சினா தெரியுமா? உங்க அண்ணன் ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டான், அவட்ட கெஞ்சிருக்க கூடாது, அப்படியே மேடையில போட்டுட்டு வந்திருக்கணும். அவன் அந்த தப்பு பண்ணல, வாழ்க்கை கொடுத்தான், சீரழிஞ்சிட்டு கிடக்கான். வாழ்க்கையில விட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி பல முறை யோசிக்கணும். விட்டு கொடுத்துட்டோம் திரும்ப அந்த இடத்த பிடிக்க முடியாது. அதுக்கு உங்க அண்ணன் தான் சிறந்த எடுத்துக்காட்டு. இன்னைக்கு விட்டு கொடுத்துட்டு நொடிக்கு நொடி வேதனைப்பட்டுட்டு கிடக்கான். அந்த தப்பெல்லாம் என்னால பண்ண முடியாது. பாரு, காசு பணத்துக்காக நான் ஒன்னும் உன்னை காதலிக்கல, அது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும்.
அவ கிடக்கா, எனக்கு தெரியாதா?
நீயும் நானும் பச்சை புள்ளையில இருந்தே ஒன்னா கையை பிடிச்சி சுத்திக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, இந்த ஊர் கையை பத்து பேரை நான் காதலிச்சிருக்கேன், அதுவும் உனக்கு தெரியும். அதெல்லாம் விளையாட்டுத்தனம்னு சொல்லி என் மேல உசுரா இருந்த பாரு, அதெல்லாம் அந்த வயசுல வரக்கூடியதானே. அழகா பொறுமையா விட்டு கொடுத்து என் மேல பாசம் காட்டி எல்லாமே விட்டுட்டு போனான். விட்டு கொடுத்து நீ போகாம என் கூடயே நின்ன பாரு. உன்னை எப்படி நான் இழப்பேன்? உங்க அண்ணனை விட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு அவன் வாழ்ற வாழ்க்கையை நான் கண்ணால பாத்துட்டு இருக்கேன். அந்த தப்ப நான் பண்ண மாட்டேன், அந்த தப்ப உங்க அண்ணனும் பண்ண விட மாட்டான். அவன் சொல்லிட்டான், நிச்சயமா என் பொண்டாட்டி கல்யாணத்துக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுவா, எதுக்கு என் தங்கச்சியை கூட்டிட்டு போ, நான் முறைப்படி தாலி எடுத்து கொடுத்து ஜாம் தான் வெளியில வச்சு முடிச்சிடலாம், அவளுக்கு தெரிய வேண்டாம், கூட்டிட்டு போன மாதிரி கூட்டிட்டு போயிரு, அப்புறம் இன்னொரு நாள் கல்யாணத்தை வச்சுக்கலான்னு அவன் தான் ஐடியா கொடுத்தான். சரி வா, நம்ம ஓடி போனதாவே இருக்கட்டும். அப்புறம் உங்க அண்ணன் சொன்ன மாதிரி இன்னொரு நாள் பார்த்து ஊர் அறிய தாலி கட்டிக்கலாம், சரியா? வா.
என்னால உங்களுக்கு அசிங்கம் தானே? அது மட்டும் இல்ல, உங்க அப்பா எப்படி சம்மதிப்பாரு? இந்த ஊருக்கே பஞ்சாயத்து தலைவர் அவரு, அவர் எப்படி சம்மதிப்பாரு?
எங்க அப்பா சத்தம் போடதான் செய்வாரு, இல்லங்கள. அதுக்கு உங்க அண்ணன் செஞ்ச தப்ப நானும் செஞ்சிடக்கூடாதுல. உங்க அண்ணனும் உங்க அப்பாவுக்கு பயந்துதான் இந்த தாலி கட்டிட்டு சீரழிதான். இதே தப்ப நான் பண்ண விரும்பல. எங்க அப்பா திட்டுவாரு, ஆனா பேரனோ பேத்தியோ வந்ததுக்கு அப்புறம் மனசு மாறிடுவாரு. அன்னைக்கு உங்க அண்ணனும் நம்ம அப்பா திட்ட திட்டிட்டு போட்டவங்களுக்கு தாலி கட்டணும்னு ராணிக்கு கட்டிருந்தானா இன்னைக்கு பேர பிள்ளைய பார்த்தனா மாறி இருப்பாரு. எல்லா தாய் தப்பனுக்கும் பயம், நம்ம பையன் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை மோசமா போயிருமோ அப்படிங்கிற பயம் தான். நம்மளா பார்த்து வச்சா நல்லா இருக்கும்னு அவங்க ஒரு எண்ணம். அதே ஒரு பேரனோ பேத்தியோ வந்துட்டா பரவாயில்ல, பையன் நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு மனசு தேத்தி நம்ம கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இங்க பாரு, உன் அண்ணன் பண்ண தப்பையோ அந்த சின்னத்துல பண்ணிட்டு இருக்க தப்பையோ நான் பண்ண விரும்பல. சின்னத்துறை ஏமாந்தான் போறான், பாத்துக்கிட்டே இரு.
என்ன சொல்றீங்க?
ஆதிரா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியாது? சின்னத்துறை அம்மா தினமும் ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வீட்லயா போய் பொண்ணு கட்டிட்டு இருக்காங்க. உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு வீடு வீடா போய் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சின்னத்துறைக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, ஒரு வீட்டுல பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. அந்த கோத்தா அப்படியே சின்னத்துறை அம்மா காட்டிட்டு இருக்காங்க. அவனுக்கு அங்க பைத்தியம் பிடிக்குது, தங்கச்சியை கரையேத்தணும், இவா கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்க. அவன் எங்கேயாவது ஓடிதான் போறான், பாத்துக்கிட்டே இரு.
நானும் ஆதிரா கிட்ட சொல்லிட்டு கேட்க மாட்டேங்க.
இங்க பாரு, எனக்கும் முப்பது வயசுல ஆயிட்டுனா எங்க அப்பா யார எங்கேயாவது முடிச்சு வச்சிருவாரு. எனக்கும் அதுக்கு முன்னாடி கல்யாணம் முடிக்கணும். வா, நம்ம ஓடி போலாம். வா, நான் கூட்டு போயிடுறேன், பிற மறுபடியும் தாலி கட்டிக்கலாம். வா கிளம்பு. உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல?
நான் சொன்னதுக்காக அஞ்சு வருஷம் காத்து இருந்தீங்க பாருங்க.
வாழ்ந்தா உன் கூட வாழணும். என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டாவா நீ? புரிஞ்சுக்கிட்டவளுக்காக காத்திருக்கிற எந்த தப்பும் இல்ல. இப்போ ஒண்ணும் நீ என்ன கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லலையே. நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட, இப்ப தடையா இருக்கிறது நீ இல்லையே, உன் குடும்பம் தானே. அதனால எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. வா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் வா.
ம் சரி, என் சர்டிபிகேட்டை மட்டும் நான் எடுத்துட்டு வந்துடட்டா?
இங்க பாரு, உன் அன்னைக்கு இங்க வெளியில போயிட்டு இருந்தா அதுக்குள்ள எடுத்துட்டு ஓடி வந்துரு. நம்ம இங்க போயிடலாம் வா. இல்லைன்னு வச்சுக்கோங்க அசிங்கப்படுத்துவா. இதே ஓடி போயிட்டோம்னா வர எங்க வீட்டுல போய் தானே இருப்ப, பாத்துக்கலாம். அங்க வந்தா சத்தம் போட முடியாது.
உங்க அப்பா என்ன?
எப்போ என்ன கையை பிடிச்சி வந்து அப்ப என் பொண்டாட்டி ஆயிருவா. எப்படி ஏமாடி ஒண்ணு திட்டுவாரு? அதை திட்ட மாட்டாரு, நான் பாத்துக்கிறேன் வா.
சரி, நான் போய் சர்டிபிகேட் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சீக்கிரம் வா. முத கண்ணீரை தொடச்சிட்டு போ, வாழ்க்கை ஆரம்பிக்க போறோம்ல.
ஏதாவது இல்லை, என் மனசுக்கு பிடிச்சரோட இன்னைக்கு நான் வாழ போறேன்னு.
அதே நீ ஏதோ சர்டிபிகேட் எடுக்கணும்னு சொன்னல.
ஒரு வாட்டி கெட்டிக்கிட்டா?
ஏதோ சர்டிபிகேட் எடுக்கணும்ல.
ம்.
எனக்கு என்ன புரிய முன்னாடி இருக்கு. அதுக்காக என்ன இருந்தா கொடுக்க முடியும்? அதெல்லாம் உள்ள வச்சு தாண்டி கொடுக்கணும். ஐ, நான் ஆசைப்பட்டவளே எனக்கு பொண்டாட்டி வரப்போறேன். காத்திருந்தது முடிந்து விட்டது. ஆ, இன்னைக்கு ஒரு புடி.
என்ன?
இல்ல, நீ தானே கட்டி பிடிக்கணும்னு சொன்ன. அது தெருவில் அதான்.
காதல் அல்ல, கண்டேனே உன்னை தாயாக. என்னங்க?
நீ என் தோல்ல சாஞ்ச உடனே நான் என்னையே மறந்துட்டேன். இந்த உலகத்துல விலை மதிக்க முடியாத ஒரு உறவு எனக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு என்னையில இருந்து என் வாழ்க்கையில என் கூட வர்றதுக்காக எனக்கு ஒரு வரம் கிடைச்சிருக்கு. எனக்கு ஒரு உறவு கிடைச்சிருக்கு. அதை நினைச்சு இனி இந்த உலகத்துல நான் தனி மனுஷன் இல்ல. என் உடல் பாதி உள்ளம் பாதியா, என்னால சரி பாதியா, எனக்கு சரி பாதியா, எனக்குன்னு ஒருத்தி என் கூட என் கூட கடைசி வரைக்கும் வந்திருக்கா.
ஓஹோ, கதை அப்படி போகுதா? கதை அப்படி போகுதா? ஓடி போற மாதிரி போக வச்சுட்டு பிறகு ஜான் ஜான் கிளம்புறதுக்கு பிளான போட்டிருக்கியோ? டேய் கருப்பேல, உன்னை நான் விட்டுருவேன். அது எப்படி என் புருஷன் சம்பாத்தியத்துல இவளுக்கு நகை நட்டா? எவன் சொத்து எவளுக்கு? என் தம்பிக்கு நான் கொடுப்பேன், என் அம்மாக்கு கொடுப்பேன், என் அப்பாக்கு கொடுக்கலாம். இவளுக்கு எதுக்கு நான் கொடுக்கணும்? கொடுப்பேன். எனக்கு பத்து பவுனுனா இவளுக்கு இருபத்தஞ்சு பவுனா? கெட்டிட்டு வந்த எனக்கு பத்து பவுனு, கூட பிறந்தவளுக்கு இருபத்தஞ்சு பவுனு. விட்டுருவேன்.
இவ ஓடி போனது ஓடி போனதாவே இருக்கட்டும், ஒத்த ரூபா கொடுக்க கூடாது. அதுக்கு ஏதாவது வழி பண்ணணுமே. ம், இருங்க, உள்ள வச்சு பூட்டி வச்சுட்டு ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டவ இப்படியே கூட்டிட்டு ஓட சொல்லுங்கன்னு கதையை கட்டி விடல. தெருல போய் கத்திர வேண்டியதான். உள்ளே இருக்கியே, உள்ளேயே இருங்க இருங்க, வெளியோடி தாப்பா போட்டுறேன். என்னங்க போலாமா?
சரி வா, சர்டிபிகேட் எடுத்து வா. இப்போ நீ என் கூட வந்தா என் பொண்டாட்டி தானடி?
இப்போ இந்த நொடியில இருந்து நான் உங்க பொண்டாட்டி தான்.
அப்படின்னா நான் உன் புருஷன் தானடி? இனி உன் பழைய ஃப்ரெண்டு சாலமோ இல்லைல்ல?
இல்ல, என்னில இருந்து நீங்க என் புருஷன்.
நீ என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி, இந்த சாலமோ பொண்டாட்டி எனக்கு பொண்டாட்டி வந்துட்டா. எனக்கு பிடிச்சவளே எனக்கு பொண்டாட்டி, நான் காதலிச்சாலே எனக்கு பொண்டாட்டி வந்துட்டா. ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. நீ என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி.
போதும் வாங்க.
இன்னைக்கு நம்ம ரெண்டு சேர்ந்து வாழ போறோம்ல.
ஐயோ போங்க.
ஐ இன்னைக்கு நம்ம ரெண்டு சேர்ந்து வாழ போறோம்டி. நீயும் நானும் ஒன்னா ஒரே வீட்டுல ஒரே ரூம்ல. எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமாடி?
மண்டியில கொட்டிடுவேன். அப்பப்ப இந்த சின்ன பையன் மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ உங்களுக்கு பொண்டாட்டி வந்தாச்சு இல்ல?
நீ எனக்கு பொண்டாட்டி வந்தியா? அதான் நான் பழசு மாறிட்டேன். நான் என்ன பொறுப்பாலாம் இருப்பேன், சரியா?
பொறுப்பா இல்லாம இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் இருக்க சொல்லிட்டேன். என்னையும் நம்ம புள்ளை எப்படி வச்சு பாப்பீங்க?
குழந்தை இல்ல, ம் நம்ம குழந்தை வருவான்ல, நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்ந்த ஒரு உசுர வரும்ல.
இங்கேயே பேசிட்டு இருந்தா அதான் வந்தாச்சே, உங்க பொண்டாட்டி நாயாச்சே, அத வீட்டுல போய் பேசிக்கிட்டதே.
ஐயோ,
எங்க கதவை அடைச்சிட்டாங்க.
வேற யாரு? உங்க அன்னிக்காரி தான். வேற யார் அடிப்பா? விடுடி, அதான் நம்ம புருஷன் பொண்டாட்டி ஆயிட்டோமே. இல்ல உள்ள வச்சு பூட்டினா வெளில வச்சு பூட்டினா என்ன? நீ நானும் புருஷன் பொண்டாட்டி. நல்ல வேலை தான் பாத்துருக்கா. வா, அதான் கல்யாணம் பண்ணிட்டோமே. முதல்ல ஏதோ முடிச்சுட்டே போயிருவோம்.
கொன்னுருவேன். அவ வேற ஏதாவது பிளான போட்டிருப்பா.
அவன் என்ன பிளான போட்டாலும் சரி, நீ என் பொண்டாட்டி நான் உன் புருஷன், முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அவன் என்ன பிளான போட்டானே என்ன, நகைக்கு தான் ஏதாவது பிளான போடுவா. இவ கூட எதிர்பார்த்து நான் இருக்கல. ஆனா இவ என்ன பண்ணாலும் அவன் தாசி விட போறதும் இல்ல.
நம்மள அசிங்கப்படுத்திட்டா.
அவன் புருஷன் பொண்டாட்டி, அவன் அசிங்கப்படுத்தி என்ன போகுது? எடு, ஏதுனா நான் பாத்துக்கிறேன். பொண்டாட்டி பொண்டாட்டி சீக்கிரம் வாடி, காலேஜுக்கு நேரம் உனக்கு. பொண்டாட்டி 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 பொண்டாட்டி, ஓய் வாடி.
வார வார.
எப்பொண்டி வருவா? பொண்டாட்டி பொண்டாட்டி, ஏ செல்ல பொண்டாட்டி, யோய் ரக்கி பொண்டாட்டி. என்னதான் பண்ணுவா? எடி கிளாஸ்ல நான் ஆஃப் பண்ணிட்டேன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? வா, நேரம் ஆகுது. குளிச்சது வரைக்கும் நான் விட்டுருக்கேன், ட்ரெஸ் எல்லாம் பண்ணி நான் வச்சிருக்கேன். இவ என்ன பண்ணாலும் இவ்வளவு நேரம் ஆகுது? இரு, நாளைல இருந்து உனக்கு ஒரு வேலை செஞ்சு தர மாட்டேன். அப்ப பாரு நீ இவ்வளவு ஸ்பீடா வாரேன்னு.
நான் செல்ல பொண்டாட்டி ராக்கி பொண்டாட்டின்னு சொல்லும் போதெல்லாம் உன் காதுல விழாது. வேலையே செஞ்சு தர மாட்டேன்னு சொல்லும் போது அப்பதான் உன் காதுல விழ. அது சும்மா சொன்னேன்டி, அது எப்படி நான் வேலை செஞ்சு தராம இருப்பேன்? முறைக்காதடி. I love you என் பொண்டாட்டி, என் செல்லம், என் வயிறம். உனக்கு என்ன ஒரு கிஸ் கொடுத்துருந்தேன்டி, முறைக்காதடி. கிச்சடி பாப்பா, நீ புச்சடி பாப்பா.
நைட்டெல்லாம் தூங்க விடாம பண்ணிட்டு கொன்னுத கொன்னு நேரம் ஆகுதா? கழுத்து தொங்க போட்டுக்கிட்டா
சீ, எனக்கு செய்யா இருக்கு. இங்க பா, ஆனாலும் உனக்கு எல்லா வேலையும் நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். தூங்குறது பண்ணாலும் எல்லா வேலையும் உனக்கு செஞ்சு கொடுத்துட்டு தானே இருக்கா?
கொன்னுத சொல்லிட்டேன்.
சரிடி சரிடி, கோவப்படாதடி. இங்க பாரு, நீ ஒரு வேலை செய்யண்டாண்டி, எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன்டி. இச்செல்லம் இல்ல, கோவப்படாம சந்தோஷமா போட்டி காலேஜுக்கு. அப்பதான் சாயங்காலம் வந்து ஐயோ செல்லம், அப்ப நான் ஓகேன்னு அர்த்தம்.
கொன்னுருவேன். ஆ, அதெல்லாம் முடியாது.
டேய், இன்னைக்கு டெல்லியில முக்கியமான ஒரு இடம் இருக்குது, அங்க போலாம் சரியா?
எங்க?
மேல இடத்துல பார்ட்டி, அதுவும் பெரிய ஹோட்டல்ல, நம்ம ரெண்டு சேர்ந்து போலாம் சரியா? நான் சீக்கிரம் காலேஜுக்கு உன்னை கூப்பிட வந்தேன்.
அப்படியா? ஏய், ட்ரெஸ் எல்லாம்?
நான் மதியம் வீட்டுக்கு வருவேன், அப்பவுமே உனக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சது. நீ காலேஜ் போயிட்டு வந்தேன்னா நீட்டா கிளம்பி போயிடுவோம் சரியா? நைட்டு டின்னர் அங்க முடிச்சிடலாம்ல?
அப்பா நைட்டு வேலை அப்போ கிடையாது. நைட்டு டின்னர் பிரச்சனை இல்லை, அப்படிதானே?
ம் ஆமா, உனக்கு எந்த வேலையும் வேண்டாம், நம்ம அங்க முடிச்சுட்டு வந்துடலாம். அப்படியே வரும்போது அங்க தமிழ் கடை இருக்குது, தோசை மாவு எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் சரியா?
ம் ஆமாங்க, மறுநாள் இட்லி தோசை ஏதாவது ஊத்திக்கலாம். வீட்டெல்லாம் போட்டு அரைச்சிட்டு கிடக்க முடியாது. அப்புறம் சிங்கில கொஞ்சம் பாத்திரம் எல்லாம் கிடக்குது.
இல்லடி, நான் மதியம் வருவேன், அப்போ நான் எல்லாம் கிளீன் பண்ணி போட்டுருந்தேன். நீ படி சரியா?
ஏங்க பெட்டெல்லாம் மடிக்கவே இல்லை.
சரிடி, நான் பாத்துக்கிறேன். நான் இடத்துல வீட்டுக்கு வருவேன்னு சொல்றேன்ல, வீட்டை பத்தி கவலை. நீ வரும்போது நீ எதிர்பார்த்த மாதிரி நீட்டா இருக்கும், போதுமா?
வீடு நீட்டா இருந்தா தான் எனக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஃப்ரெஷ்ஷா இருந்தா தான் என்னால படிக்க முடியும்.
சரி சரி சரி, நான் நீட்டா வச்சுவேன். ஆனா என் தங்கம் காலேஜ் போயிட்டு இருந்தா கொஞ்ச நேரம் என் கூட விளையாடணும், ஓகே?
ஓகே.
சரி சரி, நேராயிட்டு ஒண்ணு கொடுத்துட்டு யாரு
எவ்வளவு கொடுத்தாலும் ஆளாது போலக்கு.
காதலிச்சவாடி, காதலிச்சு எனக்கு பொண்டாட்டியானவா, அதுவும் மூணு வருஷம் காத்து இருந்திருக்கேன். எவ்வளவு வாங்கினாலும் சலிக்காதுடி, சலிக்காது. ம் கொடு.
மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும்.
ம் சீக்கிரம் சீக்கிரம் பாபா, சீக்கிரம் கொடு. அப்படிதான் குடுடி.
இப்ப கொடுத்தா மட்டும் அப்படியே ஐயாக்கு அப்படியே மன திருப்தி ஆயிரும் பாருங்க.
ஆவாதுதான், இருந்தாலும் சாயங்காலம் வரைக்கும் தாக்கு பிடிக்கும்ல. அதுக்குதான் சொல்றது, சின்ன சின்ன கொடுக்கணுங்குது.
கொன்னு முரட்டு பையன், கோசர பிடிச்சது, சட்டை பிடிச்ச பையன்.
ஆமா, இவங்க மட்டும் சட்டையே பண்ண மாட்டாங்க. உன் சட்டையை தான் பார்த்தனே.
போங்க
போங்கன்னு சொல்லாதடி, வாங்கன்னு சொல்லணும்.
போங்க.
சரி வா கொடு.
என்னங்க
குடுடி.
என்னங்க என்னங்க?
என்ன என்னாச்சுது? ஏன்டி உண்மை பண்ற? என்ன என்னாச்சுது?
வா வா தாயான பின்புதான் நீ பெண்மணி, தோள் மீது தூங்கடி கண்மணி கண்மணி.
நான் போயிட்டேன்டி, நான் போ நான் போயிட்டேன்டி, நான் போயிட்டேன்டி. நம்ம ரெண்டோட அன்புக்கு அடையாளமா நம்ம உசுறு இந்த பூமியில. நான் போயிட்டேன்டி, நான் போயிட்டேன்டி. இங்க பாரு, உன்னை நல்லா பாத்துக்கிடுவேண்டி. உன்னையும் என் புள்ளையும் நல்லா பாத்துக்குவேன். Thanks D. நமக்கு யாருமே இல்லைன்னு கவலைப்படாத. இங்க பாரு, என்னிலிருந்து உனக்கு நான் தாயா இருப்பேன். இங்க பாரு, அதெல்லாம் நான் பார்த்து வேண்டிய. உன்னை எப்படி பார்க்கணும்னு மட்டும் பாரு, நான் எப்படி பார்க்கணும்னு மட்டும் பாரு. அம்மா இல்லைங்கிற குறை உனக்கு தெரியவே தெரியாது. நான் நல்லா பார்ப்பேன்டி. என் பொண்டாட்டி என் புள்ளையும் நல்லா பாத்துக்கிடுவேன். ம் சரியா? இங்க பாரு, என் தங்கத்துக்கு நீ பார்த்து பார்த்து நான் பண்ணுவேன். சந்தோஷத்துல என்ன பண்ணுனே தெரிய மாட்டேங்குது. பாரு, நமக்கு நமக்கு நமக்குன்னு நம்ம உசுறு. நம்ம காதலிச்சோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், வாழ்ந்தோம். இன்னைக்கு பாரு நம்ம உசுறு. இனி நம்ம பெரிய குடும்பம் ஆயிருவோம்ல. இது நம்ம வீட்டுல மூணு பேரு. நம்ம புள்ள வந்துருவான், நம்ம புள்ள வந்துருவான். பாரு, உன்னையும் என் புள்ளையும் நான் எப்படிலாம் பாத்துக்கிறதுன்னு.
நான் கைதொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதைவிட வானம் பூமியாவும். என்னங்க?
ம் சொல்லிடு.
என் கூடயே இருக்கணும் சரியா?
கூட தாண்டி இருப்பேன், என் செல்லத்து கூட தான் இருப்பேன். என் செல்லத்தை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். ம் சரியா? இங்க பாரு, நீ எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது. இனி நான் உன் கூடயே தான் இருப்பேன். என் உசுரா நீ வயிற்று சுமக்கல்ல. ம் என் தங்கம். ம் நான் உன் கூட தாண்டி இருப்பேன். நீ எதையும் நினைக்க கூடாது. சரி மத நீ இரு, நான் உனக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாவது செஞ்சு கொண்டு வரேன்.
எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்க தான் வேணும்.
அதுக்கு என்ன, நான் எப்பவும் உன் கூட தான்.
இப்போ.
ஐயோ என் செல்லம், எனக்கு பொண்டாட்டி கிடைச்சதே எனக்கு சந்தோஷம். இதுல எனக்கு குழந்தை வேற.